Taste Daily. Taste the Daily.
Thiruvarur Gandhi என்னன்னா, பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டு Tamil Nadu முழுக்க இருக்கக்கூடிய அவர் சார்ந்த துறையில ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்னன்னா மதுரையில அவர் செய்யக்கூடிய தனி ஆவர்த்தனம். அதே மதுரையில இன்னொரு பக்கம் என்னன்னா மாநகராட்சியில கிட்டத்தட்ட வரியை வாங்குறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட 200 கோடிக்கு மேல அவ்வளவு ஊழல் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. ஏன் தொடர்ந்து மதுரையில முதலமைச்சருடைய கண்காணிப்புல மதுரை இல்லையா? ஏன் இவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள்?
முதலமைச்சருடைய கண்காணிப்பில் இருக்கிறதுனால தான் அங்கே இருக்கிற இல்லை, நான் கேட்குறதுக்கு நீங்கள் பதில் சொல்கிறதே தவறான கருத்தை பதிவு பண்ணுறீங்களே.
இந்த ஊழல்லாம் நடக்குதா?
அவர் கண்காணிப்பில் இருந்ததுனால தான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு பல பேர்கள் ராஜினாமா செய்யப்பட்டு மேயருடைய கணவரே இந்த ஆட்சியில் இருக்கிறவர், இந்த ஆட்சியில் திமுகவில் அங்கம் வகிக்கிறவரே கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது வரலாறு. அவர்கள் முதலமைச்சர் வந்து சரியான நடவடிக்கை இதில் எடுக்கவில்லை என்றால் யார் மீதுமே வழக்கு வந்திருக்காது.
இல்ல, நீங்க சொன்ன ஒரு விஷயம் வரலாறுங்கிறத நான் உண்மையிலுமே ஒத்துக்கிறேன்.
ஊழல் புகாரை மட்டும் இல்லை ஊழல் புகாரை மட்டும் சொல்லிக்கொண்டே இருந்திருப்பார்.
ஏன்னா இவ்வளவு மாநகராட்சியில் 200 கோடி ஊழல் எல்லாம் இது வரைக்கும் யாரும் பார்த்தாலும் உண்மையா அதெல்லாம் வரலாறு தான்.
அதெல்லாம் இல்லை, ஊழல்லாம் வந்து நிறையா அதிமுக அரசாங்கத்திலலாம் பார்க்காத ஊழல் இல்லை. எடப்பாடியார் அவர்களுக்கே 4000 கோடி எடப்பாடியாரெல்லாம் பேர் வச்ச வரலாறு.
என்ன 4000 கோடி எடப்பாடியார்? புரியலையே, சொல்லுங்க சார்.
அதை பற்றி பேசுவோமா?
என்ன இப்ப என்ன ஒளிவு மறைவுல என்ன 4000 கோடி?
இல்லை இல்லை இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
சும்மா போற போக்குல அப்படியே அடிச்சு விட்டு போக வேண்டியது.
போகிற போக்கில் நீங்களும் சொல்லக்கூடாதுல்ல. இப்போ மருத்துவக் கல்லூரி வந்து 11 இடத்துல போட்டாங்க. தமிழ்நாட்டில் 11 இடத்துல போட்டாங்க.
சொல்லுங்க
எந்தெந்த மாவட்டம்னே வேணாலும் உங்களுக்கு சொல்கிறேன் நான்.
இல்ல 11 எல்லாருக்கும் தெரியும் சார்,
சொல்லுங்க சொல்லுங்க. மருத்துவ
ஆமாம், அந்த
சொல்லுங்க சொல்லுங்க.
எல்லாருக்கும் தெரியும் தான். சொல்லுங்க.
மாவட்டங்களில் அதில் மீது இருக்கின்ற முறைகேடு வழக்கு Tamil Nadu பூரா தெரிஞ்ச விஷயம். அது மருத்துவத்தில் எப்படி அவங்களுடைய இப்போ அலைன்ஸ் பார்ட்டியில் இருந்தார், இப்போ இல்லை ஒருத்தர் பாமக, அவர் எப்படி மருத்துவத்தில் 2 வழக்கில் மத்திய அரசாங்கம் அவர் மீது அவருங்கள் ஆட்சியில் இருக்கும் போதே கூட்டணியில் இருக்கும்போது அதே காங்கிரஸ் அரசாங்கம் போட்ட வழக்குகள் இருக்க மாதிரி இவங்க மருத்துவத்தில் கட்டிடம் கட்டுவதில் மிகப்பெரிய அளவில் ஊழல் செஞ்சாங்க. அடுத்தது
சார் இந்த
யாரு ஊழல் செஞ்சாங்க? இருங்க, யாரு ஊழல் செஞ்சாங்க?
அதிமுக ஆட்சியில் எடப்பாடியார் அவர்கள்
என்ன ஆதாரம் இருக்கு?
என்ன ஆதாரம்
எங்க ஆதாரம்?
என்ன ஆதாரம் இருக்கு?
இருக்கு?
ஏதாவது வழக்கு என்ன?
இல்ல போற போக்குல ஊழல் செஞ்சாங்கன்னு யாரு வேணாலும் ஒரு இடத்துல உட்காந்து யாரு வேணாலும் சொல்லிட்டு போயிடலாம் சார்.
நீங்க இருங்க 200 கோடிக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க?
ஒரே நிமிஷம் இருங்க.
மேயர் மேல இப்ப குற்றச்சாட்டு சொன்னீங்கல்ல, அந்த மேயர் மீது ஏதாவது எஃப்ஐஆர் இருக்கா?
11 வர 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 இருங்க சார்.
சும்மா வாயால என்ன குற்றச்சாட்டு? இன்னைக்கு இருங்க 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 இருங்க, ஒண்ணு என்னை பேச விடுங்க, இல்ல நீங்க பேசுறீங்க, நான் அப்புறம் பேசுறேன்.
மாநகராட்சியில மண்டல தலைவர்கள் ஏன் ரிசைன் பண்ணாங்க? ஒண்ணு, ஒரு நிமிஷம். இல்ல நீங்க போற போக்குல ஒரு குற்றச்சாட்டை வைப்பீங்களா?
நீங்க எடப்பாடியார் அவர்கள் இல்ல ஒரு எதிர்கட்சி தலைவர் இருங்க, எதிர்கட்சி தலைவர் தானே, இருங்க, எதிர்கட்சி தலைவர் தானே, குற்றச்சாட்டை நேரா சொல்ல வேண்டியது தானே.
நாங்க பேசாம கை கட்டி அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? நீங்க உண்மையை சொல்லுங்க, ஆதாரத்தை சொல்லுங்க, கேட்கிறோம்.
மக்கள் சொல்றாங்க கீழே இருந்து ஒரு 10 பேரை கட்சிக்காரங்களை நிக்க வச்சுட்டு நீ சொல்லுன்னு சொல்லிட்டு நான் மக்கள் சொல்றாங்கன்னு ஏன் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இருங்க உங்க நீங்க ஏங்க மக்களை உங்களுக்கு சப்போர்ட்டா சேர்த்துக்கிறீங்க?
ஒரு நிமிஷம் இருங்களேன். நீங்க பேசுறதுல எவ்வளவு முரண் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா இல்லையா? ஆரம்பத்துல என்ன சொன்னீங்க? அவர் தப்பு பண்ணாரு, மேயரோட கணவரா இருந்தாலும் நாங்க அரெஸ்ட் பண்ணிருக்கிறோம்.
நேரடியா நீங்க அரசாங்கத்தை சொல்ல வேண்டியதுன்னா தைரியம் இருந்தா
ஒரு நிமிஷம்
சார், ஒண்ணு ஒண்ணா போங்க, ஒண்ணு
ஏன் இருங்க சார்,
சார், ஒரே நிமிஷம்
ஒண்ணா போங்க.
நீங்க பேசும்போது நான் குறுக்கிடுவேன்,
இருங்க, இருங்க இருங்க இருங்க, ஒரு
இல்ல இல்ல, ஒண்ணு
அப்புறம்
நிமிஷம் இருங்க.
ஒண்ணா போங்க.
நீங்க பேசும்போது நான் குறுக்கிடுவேன்,
வர
இல்ல நீங்க ஒண்ணு ஒண்ணா போங்க.
நீங்க பேசும்போது நான் குறுக்கிடுவேன்.
இல்ல அதுக்காக சும்மா ஏதாவது
இல்ல காந்தி, இங்க பாருங்க,
அதுக்காக நீங்க மட்டும் போய் சொல்லிட்டு நான் உட்கார்ந்து இருந்தா பேசாம
பொய்யா பேசிட்டு இருந்தா பண்ண முடியாது.
ஒரு நிமிஷம் இருங்க.
கேட்டுட்டு நீங்க
நீங்க ஒரு குற்றச்சாட்டை
நாங்க சொன்னது உண்மை
எந்த அர்த்தத்துல மேயர் மீது
வச்சிருக்கிறீங்க, கேள்வி கேட்கதான் செய்வாங்க.
சார்.
நடவடிக்கை இருக்குன்னு எந்த ஆதாரத்துல சொல்றீங்க சொல்லுங்க.
இருங்க சார். ரைட் சார், இந்த இல்ல கொஞ்சம் இல்ல கொஞ்சம் அமைதியா
ஏன் தப்பான பதிவை ஏன் பண்றீங்க?
இருங்க,
இருங்க.
ஏதாவது இருங்க,
கேட்டீங்களா ஒரு விளக்கம் கொடுக்கணும், நீங்க கேளுங்க
நான் சொல்லிடுறேன்.
நீங்க சொல்லாம அப்படி பொதுவா சொன்னீங்க.
நீங்க கேட்டீங்கல்ல சார், இப்ப நான் சொல்றேன்.
அப்ப
200 கோடி ஊழல்னு சொன்னவர் உங்களுடைய ஸ்டாலின்.
ஏங்க நான் என்ன சொல்றேன், மேயர் மீதுன்னு சொன்னாரா?
அது நடவடிக்கை இல்ல. உங்க திமுக இல்ல இருங்க சொல்லுங்க. இல்ல இருங்க இருங்க.
தவறான பதிவை நீங்க பண்றீங்க.
இல்ல இல்ல திமுக காரர்களை, திமுகவினுடைய கவுன்சிலரா இருந்து
இருங்க, மீடியால பாத்துட்டு இருக்காங்க. இருங்க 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 இருங்க. அவர் முதலமைச்சர்
சார்.
நிறைப்பு தலைவராக வந்தவர்களை
வந்து இருங்க, முதலமைச்சர்
அவர் பேசுறது கேட்க
ராஜினாமா.
சொன்னாரா?
சொல்லுங்க
அதான் பதிவு பண்ணுங்க.
ஆமா ஆமா, முதலமைச்சர் சொன்னார் 200 கோடி ஊழல் ராஜினாமா செய்யுங்கள் என்று உங்கள் கட்சியை சேர்ந்த கவுன்சிலர்களை சொன்னார்.
நீங்க என்ன சொன்னாரு? மேயர் தவறு பண்ணாருன்னு சொன்னாரா? இல்ல இல்ல, அதெல்லாம் நீங்க வன்மையாக கண்டிக்கிறேன்.
ஒன்று ஒன்று இல்ல ஒன்று.
தவறான பதிவை தொலைக்காட்சியில் நீங்க பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி, இன்னொன்னு சொல்றேன்.
நீங்க ஒரு அட்வொகேட்னு சொல்றீங்க, தவறான பதிவை எப்படி
ஆமா ஆமா, இல்ல நான் ஒரு வழக்கறிஞர், நான் என்ன பேசுகிறேன் என்பதை தெரிந்து அதற்கு ஏதாவது எதிர்விளைவு வந்தால் அதை எதிர்கொள்ள முடியும் என்கின்ற
வழக்கறிஞர் அதான் நீங்க சட்டம் பயின்றேன் என்று சொல்லிக் கொண்டு தவறான பதிவை நீ பயிர்க்கணும்.
சார். இல்ல
தைரியத்தில் நான்
இல்ல இல்ல,
இப்படி ரெண்டு பேர்
சொல்கிறேன்.
நீங்க
பேசுனீங்கன்னா யாருக்கும் எதுவும் புரியல.
இல்ல இல்ல
தவறான பதிவை பண்றீங்க.
இல்ல காந்தி ஒரு நிமிஷம் இருங்க,
இல்ல இல்ல நான் சொல்றேன்
இருங்க,
அது ஒரே நிமிஷம் இருங்க,
200 கோடி ஒரே இல்ல 200
நீங்க ஆதாரத்தை கொடுங்க.
இல்ல ஒரே நிமிஷம் இருங்க.
அதை நான் ஆதாரம் கேட்கிறேன், தினமலர் நான் ஆதாரம் தரேன், நீங்க ஆதாரத்தை கொடுங்க.
இல்ல இல்ல இங்க பாருங்க காந்தி, ஒரே நிமிஷம் இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து
ஊழல் நடந்தது ஆதாரம் கொடுக்குறேங்க. இந்த பத்திரிகையில வந்தது
எது
சார் இங்க பாருங்க, என்ன
இருந்தாங்க,
பத்திரிகை
நீங்க நான் ஸ்டாப்பா பேசிக்கிட்டே
படிங்க.
டிவில ஏங்க
இருக்கீங்க.
நீங்க வந்து ஒண்ணுமே இல்லாம வெறும் கையாலேயே ஊழல் நடந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா என்னது?
இல்ல நீங்க பேசிக்கிட்டே இருங்க, ரெண்டு பேரும் நீங்க பேசிட்டே இருங்க, நாங்க இப்படி இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன சார் யார் பேசுறது கேட்காது. ஒரு நிமிஷம் மிஸ்டர் காந்தி, இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
தவறான தகவலை பதிவு பண்ணாதீங்க சார்.
இந்த தனிப்பட்ட தாக்குதல், தனிநபர் விமர்சனம், இதெல்லாம் நான் இங்க அலோவ் பண்ண மாட்டேன்.
இவங்க பேசும்போது நான் குறுக்கிட்டேனா?
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
நான் பேசிட்டு இருக்கும்போது ஏன் குறுக்கிடுறாருன்னு அதை சொல்லுங்க.
நீங்க ஆரம்பத்துல என்ன சொன்னீங்க?
நீங்க நான் ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்கேன்ல, அதை பதிவு பண்ணாம
ஆரம்பத்துல என்ன சொன்னீங்க?
இது கருத்து
குறுக்கிட்டா என்னது?
இல்ல இது ரொம்ப தப்பா இருக்கு, இது ரொம்ப தப்பா இருக்கு.
கிடையாது
இல்ல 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 இல்ல, அதெல்லாம் எப்படி பொய்யா என்ன பொய் சொல்லுது?
நீங்க ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு அதை வச்சுட்டு நீங்க நிரூபிங்க நிரூபிங்கன்னு யாரையும் பேச விடாம நீங்க பேசிட்டே இருந்தீங்கன்னா, ஒரே நிமிஷம் இருங்க.
என்ன பொய் சொன்னுச்சுன்னு, என்ன பொய்யான தகவல் என்ன சொன்னுச்சுன்னு கேக்குறேன்.
நீங்க கேட்டீங்க,
டான்சி வழக்குல பொய் சொன்னோமா? டான்சில வந்து பதிவு பண்ணி டான்சில வழக்கு பதிவு பண்ணது இல்லைன்னு ஒரு அட்வொகேட்டா சொல்ல சொல்லுங்களா?
பேசிக்கிட்டே இருங்க. இல்ல நீங்க பேசிக்கிட்டே இருங்க. நான் ஒரு நிமிஷம், என்னுடைய கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுவீங்களா மாட்டீங்களா?
சொல்ல சொல்லுங்களா? பத்திர பதிவு அதுல தப்பே நடக்கலன்னு சொல்ல சொல்லுங்களா?
என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லுவீங்களா மாட்டீங்களா?
ஒரு அட்வொகேட் தானே நீங்க. டான்சில தப்பே நடக்கலன்னு பதிவு பண்ணுங்க.
சார். டான்சி வழக்கு என்ன ஆச்சு?
என்ன அது எது வேணாலும் ஆகட்டும்.
என்ன எது வேணாலும்
நான் சொல்ல என்ன சொல்லவா?
என்ன ஆச்சுன்னா
ஆகட்டுமா?
என்ன சொல்லவா சார்?
அந்த வழக்குல ஏதாவது தண்டனை வழங்கப்பட்டதா?
சார் இருங்க இருங்க. இல்ல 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 இல்ல, நான் இருங்க.
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன சார் ஏதாவது
கீழ்கோர்ட்ல தான்,
இல்ல இங்க
வந்து
கீழ்கோர்ட்ல தண்டனை வழங்கப்படலையா?
பாருங்க, இந்த மடை மாத்திர வேலை எல்லாம் இங்க வேணாம் மிஸ்டர் காந்தி.
கீழ்கோர்ட்ல ஹைகோர்ட்ல தண்டனை
சார்
இல்ல மிஸ்டர்
வழங்கப்படலையா?
இல்ல ஏதாவது
காந்தி,
ஹைகோர்ட்ல தண்டனை வழங்குறாங்களா இல்லையா அதை சொல்லுங்க.
இல்ல இல்லைங்க உங்களுக்கு ஏதாவது இல்ல லீகல்
இல்ல மிஸ்டர் காந்தி ஒரு நிமிஷம் இருங்க
சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொன்னாங்க நான் சொல்லவா?
நாலேஜ் இருக்கா இல்லையா? இல்ல லீகல் நாலேஜ் இருக்கா இல்லையா?
சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொன்னாங்கன்னு சொல்லவா? சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொன்னாங்க நான் சொல்லவான்னு கேக்குறேன்.
சார். இல்ல
நான் சொன்ன பிறகு நீங்க பதில்
சார் என்ன சார்
மிஸ்டர் சார் நீங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
சொல்லுங்க வைக்கலாம்.
இல்ல மிஸ்டர் காந்தி இங்க பாருங்களேன், ஒரே நிமிஷம் இருங்க. ஆரம்பத்துல இருந்து சார் இருங்க, நீங்க பாட்டுக்கு என்ன வேணாலும் சொல்லிட்டு இருப்பீங்க.
இருங்க இருங்க, நான் சொல்லிடுறேன். உச்சரி அவர் கேட்டார்ல சார். சார் நான் ரெக்கார்டா சொல்றேன் சார், ஆன் ரெக்கார்டா சொல்லல.
இங்க நான் உட்கார்ந்து அப்புறம் எதுக்கு நான் இங்க உட்கார்ந்துக்கிறேன்? ஒரு நிமிஷம் இருங்க சார், என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்றதா இருந்தாலும் நீங்க சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இங்க பாருங்க, 200 கோடி ரூபாய் மாநகராட்சியில ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்கு.
ஆமா
மண்டல தலைவர்கள் எதற்காக ரிசைன் பண்ணாங்க? அதுக்கு விளக்கம் கொடுக்க முடியுமா?
சார், நான் தான் சொல்றேன்ல, நடவடிக்கை எடுத்தது தப்புன்றீங்களா? இப்ப அரசாங்கம் எடுத்தா தப்புன்னு சொல்றீங்களா?
ஏன் சார் தப்பு பண்ணிருக்கா சொல்லிட்டு இருக்காங்க, நடவடிக்கை எடுத்துட்டாங்கிறீங்க.
நீங்க என்ன சொல்ல வரீங்க?
என்ன சார்
ஏன் நடவடிக்கை எடுத்தாங்கன்னு கேக்குறீங்களா?
ஏங்க தப்பு நடக்குதானங்க நடவடிக்கை?
ஏன் சார் தப்பு பண்ணிருக்காங்க
ஆமா, தப்பு செஞ்சவங்க யாரால தான் நடவடிக்கை நாங்களே தான் சொல்றேன்.
தப்பு நடந்ததா இல்லையா? அப்போ
சார், தப்பு பண்ணிருக்காங்க சார், அதுதான் தப்பு.
இருங்க, தப்பு யாரு இருக்கார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை.
நடவடிக்கை எடுத்ததுதான் சூப்பர்ங்கிறீங்களே, தப்பு பண்ணது தப்புன்னு ஒத்துக்க மாட்டேங்கிறீங்களே.
நீங்க சொல்றத பார்த்தா ஏன் நடவடிக்கை எடுத்தீங்க? இல்லைங்க, தப்பு நடந்ததால தான் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க.
அவ்வளவுதான்.
நீங்க அதை வந்து நீங்க ஏன் தப்பு, நீங்க என்ன சொல்ல வரீங்க இப்ப?
இல்ல, இவ்வளவு நேரம்
என்ன சார் இது?
ஏன் நடவடிக்கை எடுத்தீங்கன்னு சொல்ல வரீங்க விவாதத்துல.
இல்ல அதைத்தான் அவர் சொன்னாரு, பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், புஷ்பம்னு சொல்லலாங்கிற மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல விவாதம் இல்ல இல்ல நீங்க சார், நான் சொல்றதே நீங்க இன்னும் உங்களுடைய ரிசைன் பண்ணாங்க, ரிசைன் பண்ண இருங்க, ரிசைன் பண்ண நடவடிக்கை தப்புன்னு சொல்றீங்களா?
இங்க பாருங்க, மண்டல தலைவர்கள் ரிசைன் பண்ணாங்களா இல்லையா? மேயருடைய கணவரை அரெஸ்ட் பண்ணாங்களா இல்லையா?
அது சொல்லுங்க.
சார்
அது என்ன சொல்ல வரீங்க?
சார் என்ன சார் பேசுறீங்க?
சார் சரியா தானே பேசுறீங்க
ரைட்டுன்னு சொல்றீங்களா?
200
இல்ல சார், இல்ல
இல்ல ரைட்டுன்னு சொல்றீங்களா தப்புன்னு சொல்றீங்களா?
கோடி ரூபாய் மக்கள் கிட்ட வரிய வாங்கி ஏமாத்தி
நாங்க என்ன சொல்றோம்னா,
ஏங்க நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
இருக்காங்கிற குற்றச்சாட்டு தானே.
இன்னும் குற்றம் சாட்டப்பட்டு தான் இருக்காங்க, யாரும் தண்டனை பெறல.
இல்ல சார், நாங்க என்ன சொல்றோம்னா, இல்ல நாங்க சொல்றேன், இல்ல நான் என்ன சொல்றோம்னா, 200 கோடி ரூபாய் ஊழல் நடந்தால் மேயரை தான் கைது செய்ய வேண்டும்.
இவர் சொன்னார்ல, என்ன சொன்னாங்கன்னு தண்டனை பெற்றிருக்காங்களா யாராவது? குற்றம் சாட்டம் அது கோர்ட்ல வரட்டும், அப்புறம் பாத்துக்குவோம் சார். ஏதாவது நீதிமன்றத்துல சொல்லட்டும் சார்.
மேயருடைய வீட்டுக்காரரை போய் கைது செய்தால் இல்ல இல்ல
சார் சார் யாரு வேணாலும் கைது வேணா செய்யலாம் சார், தண்டனை என்ன பண்ணிருக்காங்க அதை சொல்லுங்க
மாநகராட்சி மேயருக்குரிய அதிகாரம் என்னன்னே தெரியாத ஒருத்தர் மேயரை வச்சிருக்கீங்கன்னு சொல்லலாம். அவங்க கணவரை கொண்டு போய் அவர் மேல கம்ப்ளைண்ட் போட்டீங்கன்னா அது கூட தெரியலன்னு சொல்லலாம்.
சார். அதிமுக ஆட்சியில் இருந்தவங்க எல்லாரும் எல்லா மேயரும் அதிகாரம், எல்லா அதிகாரம் தெரிஞ்சவங்க தான் வச்சிருந்தீங்களா நீங்க மேயரா இருக்கும்போது?
ஆமா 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 ஆமா,
என்ன சார் இது? இது பதிலா? இது பதில் கிடையாது.
ஆமா, நீ என்ன பதில் கிடையாது.
ஒரு மாநகராட்சி மேயருடைய கணவரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னா, மிஸ்டர் காந்தி
முதல்ல நீங்க சொன்ன விஷயத்துக்கே வரலையே. நீங்க சுப்ரீம் கோர்ட்டை பத்தி சொன்னீங்க,
நீங்க தான் சார் வரல,
ஒரு நிமிஷம் இருங்க காந்தி.
சுப்ரீம் கோர்ட்டை பத்தி சொல்லாம
ஒரு மேயர் சார்
நீங்க தான் வரல.
பார்த்தா பேச விட மாட்டீங்க.
இருங்க. இல்ல இங்க பாருங்க, என்னுடைய கேள்வி இங்க பாருங்க, என்கிட்ட டீல் பண்ணுங்க.
என்ன உங்களுடைய கருத்து? இல்ல அவர் சொல்ற கருத்துக்கு நான் பதில் சொல்லணும்ல.
நீங்க இங்க டீல் பண்ணுங்க. இந்த பர்சனல் அட்டாக் எல்லாம் நான் இங்க அலோவ் பண்ண மாட்டேன்.
இப்போ இல்ல, என்கிட்ட கேட்டா என்கிட்டயே வாதம் பண்ணணும்.
அவருங்க நான் பேசிட்டு இருக்கும்போது அவர் தாங்க குறுக்கிடுறாரு.
இல்ல
இங்க பாருங்க,
அதுக்கு நான் பதில் சொல்லாம
என்கிட்ட கேள்வி கேட்டா நான் பதில் சொல்றேன்.
இல்ல நீங்க அவரை பார்த்து அப்புறம் கேள்வி கேட்டீங்கன்னா நீங்க இங்க கேளுங்க.
அதே மாதிரி நீங்க என்ன கேள்வி கேட்கும்போது நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்.
நான் உங்ககிட்ட கேள்வியே கேட்கலையே.
அவர்கிட்ட உங்களுக்கு பதில் இல்லைன்னா நான் வாங்கி தரேன். அதுக்கு தான் நான் இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறேன்.
சொல்லுங்க,
மேயருடைய கணவரை அரெஸ்ட் பண்ணாங்களா இல்லையா
தப்புன்றீங்களா? அரெஸ்ட் பண்ணது உண்மை, நாடறிஞ்ச விஷயம், நாடறிஞ்ச உண்மை சார், நாடறிஞ்ச உண்மை.
சார்? அரெஸ்ட் பண்ணாங்களா இல்லையா? அந்த கேள்விக்கு மேல பதில் சொல்லுங்க. நான் தப்பா கரெக்டாங்கிறதுக்குள்ள அடுத்தது போலாம். மேயருடைய கணவர் அரெஸ்ட் ஆயிருக்காரா இல்லையா?
இல்ல அரெஸ்ட் ஆயிருக்காரு தான்.
அரெஸ்ட் இல்லையா? ஆமாவா?
ஆமா ஆமா, எந்த வழக்குல அரசானா என்ன உங்களுக்கு அரசு கைது பண்ண
ஆமா, அரெஸ்ட் ஆயிருக்கிறாரு. எந்த வழக்குல அரெஸ்ட் ஆயிருக்காரு?
என்ன சார்? சார்
நடவடிக்கை எடுக்கிறது?
என்ன எந்த வழக்குல அரெஸ்ட் ஆனா என்னவா?
ஏங்க அது நீதிமன்றம் சொல்லட்டுங்க.
ஏன் சார் என்ன சார் இது?
இப்போ வந்து குற்றவாளின்னு சொல்றீங்களா?
அதுக்குன்னு அவரை பிடிச்சி
இருங்க. ஏங்க
அவர் குற்றவாளின்றாரா குற்றம் சாட்டப்பட்டவர்னு சொல்றீங்களா?
கஞ்சா வழக்குல அரெஸ்ட் பண்ணலாமா? ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல கேட்கறது சொல்லுங்க.
அரெஸ்ட் ஆயிருக்காரா இல்லையா?
சார் இல்லைங்க,
இல்லைங்க, அரசு ஆனாவே அவரு இருங்க, அரசு ஆனாவே அவர் அக்யூஸ்டா?
அரெஸ்ட் ஆனாரா இல்லையா? நான் அவர் குற்றவாளியா இல்லையான்னா நான்
எஃப்ஐஆர் போட்டு தான் உள்ள போனாங்களா இல்லையா
அப்புறம் அதை சொல்லுங்க.
கேட்கல.
நீங்க கைது செய்யப்பட்டு இருக்கிறார்.
அரெஸ்ட் ஆனாரா இல்லையா?
இல்ல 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 சார், இந்த அரசாங்கம் எந்த குற்றச்சாட்டு வந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும், கைது செய்யும்.
என்ன குற்றச்சாட்டுன்னு தான் கேட்டேன். என்ன குற்றச்சாட்டுல அரெஸ்ட் ஆயிருக்காரு? சோ இல்ல காந்தி, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்களேன்.
ஆனால் முடிவு செய்ய வேண்டியது கோர்ட்டு தானே ஒழிஞ்சு நீங்களே நீதிமன்றத்துக்கு உள்ள இதை வந்து நீங்க செய்ய முடியாது.
ஐயோ சார், நீங்க கோர்ட்ல போய் நிரூபிங்க. நான் ஒண்ணும் குற்றவாளின்னு சொல்லலையே.
இப்ப
சார் பிரைமா பேசி
ஏன் இப்படி
அப்படிதான் சொல்ல வரீங்க,
இருக்கா இல்லையா?
பதறீங்க
அப்படிதான் சொல்றீங்க. எல்லாம் எத்தனை கேஸ்ல
இல்ல
நீங்களா? இல்ல குற்றம்
பிரமாஸ் கேஸ்
பிரைமா பேசி இருக்கா இல்லையா?
பண்ண குறு குறுக்குது உங்களுக்கு.
இருக்குன்ற கேஸ் எத்தனை கேஸ் இருக்கு?
அப்ப திமுக அரசு போடுற வழக்கு எல்லாமே பொய் வழக்கா?
அதிமுக இருக்கிற எத்தனை கேஸுக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லிருக்காங்க
இருங்க சார், திமுக போடுறது எல்லாமே பொய் வழக்கா சார்?
இல்ல இருங்க இருங்க, போற போக்குல இன்னொன்னு நீங்க பதிவு பண்ணீங்க பாத்தீங்களா, 4000 கோடி ரூபாய் அப்படின்னு எல்லாம்.
இல்லையா? என்னத்த? ஆமா ஆமா
ஒரே நிமிஷம், டெண்டர் முறைகேடு வழக்கு, அது வந்து திமுக சார்பில் உயர் நீதிமன்றத்துல வழக்கு வருது.
ஆமா, வழக்கு என்ன சொன்னாங்க உதவி?
இருங்க இருங்க சார், பேசுறதுக்குள்ள உடனே ஏன் பதறீங்க? உண்மையை சொல்லிடுவேன்னா அந்த வழக்க அந்த இதை வந்து விசாரணை கமிஷன் கொண்டு வந்து வைக்கிறாங்க.
என்ன என்ன
உடனே திமுக சார்பில் இது என்ன பண்ணாங்க, வழக்கை நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னாங்க. ஆனா எதிர்கட்சி தலைவர் மேலதான் அந்த வழக்கு. edappadi k palanisamy என்ன தெரியுமா சொன்னாரு? வழக்கு தானே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வழக்கை சந்திக்கிறேன், நான் வழக்கை சந்திச்சு என்ன குற்றமற்றவன் நிரூபிக்கிறேன்னா அந்த வழக்கை அவர் சந்திச்சு நீதிபதி என்ன தீர்ப்பு கொடுத்தாரு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
என்ன சொல்லுங்க? இப்ப என்ன தீர்ப்பு கடைசியா?
ஞாபகம் இருக்கா இல்லையா?
இப்ப என்ன
எதற்காக லஞ்ச ஒழிப்புத்துறை இப்படி வெஞ்சன்ஸ் வச்சு இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
அது இப்ப சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னுச்சு?
ஆட்சிக்கு யாரு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நடக்கிறது லஞ்ச ஒழிப்புத்துறையா அப்படின்னு ஒரு சவுக்கடி கொடுத்து அனுப்புனாங்க.
சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்லிருக்காங்க? அதே வழக்குல அதே வழக்குல இல்ல உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொல்லிருக்காங்கன்னு சொல்லுங்க.
உடனடியா இல்ல இல்ல இருங்க, இதையெல்லாம் நீங்க பாத்துட்டு தான் இருக்கீங்க.
அதை விசாரணை நடத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா இருங்க இருங்க, நீங்க சொன்ன அந்த இதுக்கு வரேன்.
அதை விசாரணை நடத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுல முகாந்திரம் இருக்கு, விசாரணை நடத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க.
11 மருத்துவ கல்லூரி போறேன். 11 மருத்துவ கல்லூரி, 11 மருத்துவ கல்லூரிய ரிப்பன் வெட்டி வெள்ளி தட்டுல வச்சு கொடுத்தாங்கன்னு சொன்னது யாரு?
அதையும் பதிவு பண்ணுங்க. நீங்க ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் வச்சுட்டு பதிவு பண்ற கீழ் கோர்ட்ல உள்ளதை சார். நீங்க கீழ் கோர்ட்டை மட்டும் சொல்றீங்க.
அதுல என்ன முறைகேடு இருக்கு?
இல்ல கீழ் கோர்ட்ல மட்டும் தான் நீங்க சொல்றீங்க.
என்ன நீங்க இது வரைக்கும் ஏதாவது ஆதாரத்தை வச்சிருக்கீங்க?
மேல் கோர்ட் அடுத்த கோர்ட்டை சொல்ல மாட்டீங்களே.
மிஸ்டர் காந்தி, போற போக்குல சும்மா என்ன வேணாலும் நெரட்டிவ் செட் பண்ணி என்ன வேணாலும் போய் பேசிடலாம், அதை எல்லாரும் நம்புவாங்க அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க.
உங்களுக்கு எது சாதகமான இது இருக்கோ அதை மட்டும் சொல்றீங்க நீங்க. அப்படி இல்லை நீங்க அதாவது சார்
இந்த மடை மாத்திர வேலையே இங்க ஆகாது மிஸ்டர் காந்தி.
அதாவது
ரெண்டு விஷயத்த நான் உங்ககிட்ட கேட்டேன், ஆனா இந்த ரெண்டு விஷயத்துக்கு நீங்க ப்ராப்பரா ஆன்சர் பண்ணவே இல்லை.
இல்ல இல்ல நான் கிளியரா பதில் சொல்லிட்டேன்.
மேயருடைய கணவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, என்ன குற்றச்சாட்டுல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க?
நீங்க பதில ஏன் சார் எந்த குற்றச்சாட்டு வேணாலும் அரெஸ்ட் பண்ணிட்டோம். அரெஸ்ட் பண்றது அரசாங்கம் செய்யறது ரைட்டுன்றீங்களா தப்புன்றீங்களா?
சார் இல்ல
இருங்க ஒரு நிமிஷம்.
அதை சொல்லுங்க.
இல்ல
அது சொல்லவே மாட்டீங்க.
மேயருடைய கணவர் சார், சார்
சார் இருங்க சார்.
நீங்க சொல்ற இல்ல, நீங்க சொல்ல வர்றது என்னன்னா ஏன் கைது பண்ணாங்க அப்படின்னு சொல்றீங்க நீங்க, அப்படிதானே?
ஒரே நிமிஷம் வரேன் இருங்க சார். மேயருடைய கணவர் அவர் மேல குற்றச்சாட்டுல அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க, சரியா?
ஆமா சரி.
சரிதானே? ஏன் அவர் அந்த குற்றம் செஞ்சிருப்பாரு?
ஏங்க நான் என்ன சொல்றேங்க,
மேயருடைய இன்ஃபுளுயன்ஸால அவர் செய்திருக்கிறாருங்கிறதா நீங்க தெரியுது.
யாரெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் குற்றவாளியா? எந்த கேஸா வேணாலும் வச்சுங்க. அப்படி பார்த்தா அதிமுக அமைச்சர்கள் மீது இருக்கின்ற
என்ன சார் இது பதிலு? ஏன் சார் 200 கோடி ரூபாய், 200 கோடி ரூபாய் சொத்து வரி வாங்கினதுல இஷ்யூ ஆகி அது குற்றச்சாட்டு எழுந்து 6 மண்டல தலைவர்களை ரிசைன் பண்ணுங்கன்னு கட்சி தலைமை சொல்லி அவங்க 6 பேரும் ரிசைன் பண்ணதுக்கு பிறகு மேயருடைய கணவர் அரெஸ்ட் ஆயிருக்கிறாரு.
இல்ல இல்ல சார், அதாவது அங்க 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 போய் இருங்க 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 மதுரையில போய் இருங்க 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 மதுரை மதுரை சார் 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 மதுரையில போய்
இத்தனையும் நடந்திருக்கு, அரசு அதிகாரிகளும் அரெஸ்ட் ஆயிருக்காங்க. ஆனா அதெல்லாம் தப்பா, நாங்க தான் அரெஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னீங்கன்னா என்ன பதில் இது?
இல்ல எந்த அரசு ஆனாருன்னு சொல்ல சொல்லுங்க.
இருங்க, மதுரையில போய் எதிர்கட்சி தலைவர் இந்த இஷ்யூவை வந்து ஒரு பெரிய தமிழ்நாடு அளவுக்கு பூதாகரமாக்குறதுனுடைய விளைவு என்னன்னா, அவருடைய உட்கட்சி பூசலை மறைப்பதற்காக தானே
இல்ல
அதான பார்த்தேன், என்னடா இன்னும் இங்க வரலையே.
ஒழிஞ்சு என்ன எதுவுமே அவரு
இல்ல அந்த எஃப்ஐஆர்ல அப்படி எழுதியிருக்கா?
ஓகே,
செங்கோட்டையன் மேட்ரு வந்து வெளியில வரக்கூடாது என்பது.
இல்ல அந்த எஃப்ஐஆர்ல ஏதாவது எழுதியிருக்கா?
பேசுங்க சார்.
நான் தான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே செங்கோட்டையன் மேட்ரு உங்கள்கிட்ட சொன்னேன்.
சொல்லிட்டீங்களா உட்கட்சி, இருங்க, உட்கட்சி பிரச்சனைன்னு சொல்லிட்டீங்க.
இதே
இப்போ பாருங்களேன், அமைச்சர் மேல இல்ல அதிமுகவுக்கும் திமுக மற்றும் திமுக ஒரு நிமிஷம் இருங்க
ஆமா, அது பொது வெளியில வரும்போது சார், பொது வெளியில வரும்போது இப்ப
இல்ல அத
சார்.
பாமக இருக்கு, உள்ள இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, வெளியில வரும்போது பொது வெளி தானே.
இல்ல நீங்க பேசிக்கிட்டே இருங்க, இல்ல நீங்க பேசிக்கிட்டே இருங்க, நான் அடுத்த கெஸ்டுக்கு தான் போகணும். இல்ல எவ்வளவு ஒரு பெரிய தப்பு பண்றீங்க, வன்மத்தை கக்கறீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா இல்லையா?
ஏத அதெல்லாம் நீங்க வன்மத்தை கேட்கும் போது பதில் சொல்லணும்ல.
இல்ல திடீர் திடீர்னு
இல்ல இதுக்கு அதுக்கு என்ன
நீங்க என்ன அப்படியே
பாமக பாமக
சம்பந்தம் இருக்கு?
என்ன
இல்லாம
என்ன இந்த
சம்பந்தம் இருக்கு?
இல்ல, வன்மம் இல்லாம இவர் பேசுறாரு.
டிபேட்டுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
இல்ல இல்ல, அதிமுக ரொம்ப தெளிவா,
அப்ப திமுக மீது வன்மத்தை தானே பேசுறாரு.
வன்மை என்ன வன்மம்?
ஆமா
அதிமுக ரொம்ப தெளிவா என்னுடைய ஆட்சியில ஏதாவது குறையா நீங்க என்ன சொல்லுங்க, விளக்கம் கொடுக்கறேன்னு சொல்றாங்க.
மக்கள் சொன்னதை சொல்றோம்.
இங்க திமுக ஆட்சியில என்னெல்லாம் குறை இருக்கு, என்னெல்லாம் வாக்குறுதி கொடுத்தாங்க, எதையெல்லாம் அவங்க நிறைவேற்றலன்னு ஒரு பாசிட்டிவா மக்கள் கிட்ட முன் வைக்கிறாங்க. ஆனா திமுக என்ன செய்யுது? இதற்கெல்லாம் விளக்கம் கொடுக்காம அதிமுகவை பாருங்க, அங்க அவரு பேசுறாரு, இங்க இவரு பேசுறாரு. அவங்க கட்சிக்குள்ள ஆயிரம் ஆயிரம் பேசுவாங்க சார், அதை அவங்க டீல் பண்ணிக்குவாங்க. ஏன் உங்க கட்சிக்குள்ள இல்லையா? அழகிரி என்ன பண்ணீங்கன்னு தெரியாதா? சுப்புலட்சுமி ஜெகதீசனுக்கு என்ன நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாதா? அதெல்லாம் அவங்க உங்க கட்சி விவகாரம், உங்களுக்கு என்ன வந்தது? அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது மிஸ்டர் காந்தி.
பொது சார், பொது வெளியில வரும்போது பேசுவாங்க தான்.
பொது வெளியில வந்ததுன்னா அமைச்சர் பண்ற ஊழலையும் பேசுவாங்க.
பொது வெளியில வந்தா விவாதமே எடுப்பாங்க சார். பொது வெளியில ஜனநாயக
அதே பொது வெளியில வந்ததுன்னா ஓட்டு
நாட்டுல பொது வெளியில வந்து எல்லாருமே விவாதம் எடுப்பாங்க.
போட்ட வாக்காளர்கள் மேயரை பார்த்து கேள்வி கேட்பாங்களா மாட்டாங்களா?
அதை நீங்க வேற ஒருத்தங்க பேசக்கூடாதுன்னு நீங்க சொல்ல முடியாது. இப்ப எப்படி
உங்க கணவர் 200 கோடி ரூபாய்க்கு ஊழல் பண்ணி இருக்கிறாரு, நீங்க எதுக்கு பதவியில் இருக்கீங்கன்னு கேட்க மாட்டாங்களா?
சார் நீ ஏன் கேளுங்க, உங்களுக்கு எதிர்கட்சின்றதுல உரிமை இருக்கு, பதில் சொல்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு.
அதைத்தானே சார் கேட்குறோம்.
சார் பதில சொல்றீங்களே, இப்ப வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கீங்களா யாரு என்ன முறைகேடு நடந்தது அப்படின்னு?
எதிர் சொல்ற எதிர்கட்சிக்கு உரிமை இருக்கு, ஆளுங்கட்சியும் பதில் சொல்றதுக்கு உரிமை இருக்கு. பதில் தான் சொல்லியிருக்காங்களா அவங்க? பதில் சொல்லவே இல்லை யாரும்.
இல்ல சார், உங்ககிட்ட பதில் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு.
அதெல்லாம் பதில்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
என்ன பதில், என்ன பதில் சொன்னீங்க?
என்ன பதில் சார்? ஒரு எந்த இடத்து ஏன் சார்
மேயருடைய கணவர் எந்த வழக்குல எந்த குற்றச்சாட்டுல கைது பண்ணப்பட்டாருன்னு ஆரம்பத்துல இருந்து இங்க
சார் நீங்க வந்து என்ன சொல்றீங்க?
இல்ல சார்,
தண்ணி கூட குடிக்காம நான் உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கிறேன், சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் போடும்போது என்ன சொல்றீங்க?
ஏதாவது ஒண்ணு சொல்றீங்களா?
சிறிய
உண்மை சொல்றீங்களா?
இல்ல பொன் வசந்த் வந்து சாராயங்காட்சி தான் உள்ள போனாருன்னு சொல்லுங்க சார்.
சிறிய செக்ஷன்ல பதிவு பண்ணிருக்காங்கன்னு பதிவு பண்றீங்க. ஏன் நீங்க பதிவு பண்ணுங்க, அதை நீங்க பதிவு பண்ணுங்க,
நாங்கள் அந்த ஊழலை பத்தி பேசல, ஊழலை பத்தி பேசல
நீங்க எந்த வழக்கா வேணாலும் இருக்கட்டும் தானே நீங்க சொல்றீங்க.
நீங்க பதிவு பண்ணுங்க சார், நீங்க பதிவு
அப்ப அவங்க கேட்கிற நியாயம்
சார்.
பண்ணுங்க
தானே?
எஃப்ஐஆரே வந்து ஊழல்
சார்.
என்ன குற்றச்சாட்டு
நடந்திருக்கு.
நீங்க பதிவு சார்.
அதை சொல்லுங்களேன்.
ஊழல் நடந்துச்சுன்னு எஃப்ஐஆர் பதிவு பண்ண அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் நான் லிஸ்ட் தரவா? அதை பத்தி ஒரு விவாதம் எடுக்கலாம்.
இல்ல மிஸ்டர் காந்தி, இல்ல இல்ல, எனக்கு அது பதில்
ஏன் எடுக்க மாட்டீங்க? ஒரு தலை பட்சமா பேசாதீங்க,
இப்ப இன்னைக்கு சப்ஜெக்ட்
இல்லையே.
இல்ல மூணுல
ஒரு தலை பட்சமா
வர வர
சார்,
பேசாதீங்க.
வர வர
இன்னையோட
இன்னைக்கு
வர வர வர
சப்ஜெக்ட்
சப்ஜெக்ட் மட்டும் பேசல நீங்க மறுபடியும்
அதான்
மூர்த்தி என்ன பண்ணாரு அதுதான் பிரச்சனை இப்ப
சார், இன்ன
இல்ல
இன்னைக்கு.
அதை பத்தி மட்டும் பேசல நீங்க.
இல்ல, இங்க பாருங்களேன், நீங்க பேசுன, இல்ல மிஸ்டர் காந்தி இங்க பாருங்களேன், நீங்க பேசின இந்த 15 நிமிடமும் ஒரு பதில கூட சொல்லாம அப்படியே இந்த விவாதத்தை மடை மாத்தி அப்படியே களைச்சு விட்டீங்க பாருங்க.
எல்லாத்துக்கும் உள்ள வந்தாரு. அப்புறம் ஏன் மு க ஸ்டாலின் போறீங்க, முதலமைச்சர்கிட்ட போறீங்க? சார் இன்னைக்கு இல்ல ஏர்போர்ட் மூர்த்தி என்ன சொல்றாங்கன்னா, அந்த சப்ஜெக்ட் இல்லைன்னா அப்புறம் ஏன் நீங்க முதலமைச்சர்கிட்ட போகாதீங்க.
உள்ளபடியே பார்க்கிற மக்களுக்கு ரொம்ப தெளிவாகவே உங்களுடைய அந்த எண்ணம், அந்த அப்ஜெக்டிவ் நல்லாவே தெரியும்.
அதெல்லாம் இல்லை
நான் வர இருங்க மிஸ்டர் காந்தி. என்னன்னா வெளிப்படையாகவே எல்லாமே தெரியுது, ஊழல், நீங்க பதவி விலக எல்லாமே வெளிப்படையா தெரியுது. இருந்தாலும் கீழே விழுந்துட்டு மீசில மண்ணோட்டு ஆத மாதிரியே ஏன் இந்த திமுக இருக்குன்னு கேட்கிறேன். ரொம்ப சிம்பிளா.
சார். திமுக வந்து இந்த அளவுக்கு நடவடிக்கைகளை அதிகமாக எடுத்துக்கொண்டு மக்களிடம் இருக்கிறதுனால தான் தொடர்ச்சியான வெற்றிகளை அவங்க பெற்றுட்டு இருக்கு. இந்த ஊழல் குற்றச்சாட்டுலாம் இன்னைக்கு வைக்கிறாங்க.
இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணம் அப்பா அப்படிங்கிறீங்களா?
3 தேர்தல் இல்லை, 3 தேர்தலில் சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இப்படி அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இன்று வரை 3 பெரிய தேர்தலை சந்திச்சிருக்கிறார்கள்.
திமுகவுக்கு இதெல்லாம் சாதாரணங்கிறீங்களா?
3 தேர்தலிலும் இதே குற்றச்சாட்டை தான் வைத்தார்கள்.
தேர்தல் வெற்றியை வச்சு தேர்தல் தோல்விகளை வச்சு நம்ம வந்து எதையும் கணிக்க முடியாது சார்.
இல்லை, மக்கள் தீர்ப்பு தானே மகிழ்ந்தன் தீர்ப்பா. மக்களை வந்து அப்ப மக்கள் வந்து முடிவு பண்றது தப்புன்னு சொல்றீங்களா?
சார் 2011ல 3வது இடம், 2014ல 0 MP, 2016 எதிர்கட்சி, 2021 தான் நம்ம ஆளுங்கட்சிக்கு வரோம்.
இல்லை இல்லை அதாவது நம்ம இன்னைக்கு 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 நடக்கிறத சொன்னோம்னா நீங்கள் 15 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள
அதையெல்லாம் இப்ப எடுத்து பேசலாமா சார்? வெற்றியும் தோல்வியும் ஒரு கட்சிக்கு மாறி மாறி வரத்தான் சார் செய்யும்.
இப்போ நீங்கள் டான்ஸெல்லாம் எடுத்தீங்க அப்போ அது
விஷயத்துக்கு கொண்டு வரீங்க. டான்சி வந்து ஊழலுக்காக எடுத்தோம்.
என்ன சார் நீங்க பேசுனா அதையெல்லாம் பின்னாடி போகலாம், பேசலாம்.
ஊழலுக்கு
நாங்க பேசணும், ஐயோ அதெல்லாம் பேசக்கூடாதுன்னா என்ன சார் இது?
இன்றைக்கு நடக்கின்ற
இப்பதான் நீங்க சொன்னீங்க 3 தேர்தல், ஏன் நீங்க பின்னாடி போறீங்க?
ஆமாம் சரி சார்.
ஏன் 24 பின்னாடி தானே, ஏன் வேற பேசுறீங்க?
இல்லை, நீங்கள் இவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டை சொன்ன பிறகு வெற்றி வாய்ப்பு இருக்கா இல்லையன்றதான் சொல்கிறேன்.
என்ன சார் இது?
அப்போ மக்களுக்கு சொல்கிறாங்கல்ல, இல்லை எல்லாரும் இப்போ இவங்க 3 பேருமே சொல்கிறாங்கல்ல, மக்களுக்கு தெரியும், மக்கள் சொன்னாங்கன்னு.
இல்ல நீங்க நினைக்கிறத மட்டும்தான் எல்லாரும் பேச நீங்க நினைக்க கூடாது மிஸ்டர் காந்தி.
அந்த மக்கள் தான் ஓட்டு போட்டு அரியணையில் உட்கார வச்சாங்க. இந்த மேயர் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மேயரையும் ஜெயிக்க வச்சாங்க.
அப்ப நீங்க ஓட்டு போட்டீங்கல்ல, நாங்க அப்படித்தான் பண்ணுவோம், அதெல்லாம் நீங்க கேள்வி கேட்க கூடாதுங்கிற மனநிலை எவ்வளவு அராஜக மனநிலை இல்லையா?
அத்தனை சட்டமன்ற உறுப்பினர் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் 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 பொய்யான குற்றச்சாட்டை வைத்த பிறகுதான் வெற்றி மேல் வெற்றி வந்து கொண்டே இருக்கிறது.
சரி, பொய் தானே, பொய் தானே சார்.
ஆமாம், அது ரிசைன் பண்ணால் அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை சார்.
எதுக்கு மண்டல தலைவர்கள் ரிசைன் பண்ணாங்க சார்?
இப்போ சொன்னீங்களா நீங்கள் உள்கட்சி பிரச்சனைன்னு, அதில்
உள்கட்சி இல்ல சார், நான் கேட்டது மண்டல தலைவர்,
சார்
அவங்க அதில் அவங்க இல்லை அரசியல் இல்லை
மாநகராட்சி
திமுகவுடைய மண்டல பொறுப்பாளர் அப்படின்னு நான் கேட்கல.
அவங்க இல்லை அவங்க இல்லை அவங்க கட்சியில்
மாநகராட்சியோட மண்டல.
மாநகராட்சி மண்டல தலைவர், மக்களால தேர்வு செய்யப்பட்ட மாநகராட்சி கவுன்சிலர்.
இல்லை கட்சியில இருந்து வேற ஆளை போடலான்னு சொல்லியிருப்பாங்க சார். அதான் சார், கட்சியில இருந்து நீங்க உத்தரவு கொடுத்துருப்பாங்க, வேற ஆளை இல்லை
சார் கட்சி பொறுப்பா சார் அது மாற்றி விடுறதுக்கு?
நான் கட்சியை பத்தி
வேற ஆளு கட்சி கொண்டு வரோம்.
தேர்தலில் நிற்கணுங்க
பேசவே இல்லை மிஸ்டர் காந்தி.
இல்லை சார், கட்சி வேற ஆளு தேர்தலில் நிற்கும், அதுக்காக கொண்டு வந்திருக்கலாம்.
மிஸ்டர் காந்தி, நான் கட்சிக்குள்ள நீங்க 1000 பேசுங்க பண்ணுங்க, யாராவது கேட்டாங்களா இங்க?
ஊழலுக்கு
நோ, அது உங்களுடைய கட்சி விவகாரம். உங்களை மாதிரி இன்னொரு கட்சியில எட்டி பார்க்கிற வேலை எல்லாம் நாங்கெல்லாம் பண்ண மாட்டோம்னு வைங்க.
அதான் சார். சார் அந்த கட்சி சார் திமுக கட்சி இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மன்ற தலைவர்கள் வந்து எந்த கட்சியை சேர்ந்தவர்கள்?
நான் கேட்கறது மண்டல தலைவர்,
அதிமுக சேர்ந்தவங்களா?
மண்டல தலைவர் அரசு பொறுப்பா கட்சி பொறுப்பா?
இல்லை அரசு பொறுப்பு தான் சார். அதான் சார், அரசு பொறுப்பு தான். ஆனால் கட்சிக்காரர்கள் தானே அவர்கள். அந்த திமுக சார்பாக நின்னவங்க தானே.
என்ன சார் இது பதில்? நான் கேட்கறது
திமுக வேற ஆளை கொண்டு வருவோம்னு நினைக்குது நிர்வாக ரீதியா, அதனால ராஜினாமா பண்ணுது.
எதற்காக மண்டல தலைவர்களை மாத்துனீங்க நிர்வாக ரீதியா?
அதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்கிறேன். வேற ஆளை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க, வேற ஆளை கொண்டு வரணும்னு
ஏன் கோயம்புத்தூர்ல ஏன் நிர்வாக ரீதியா கொண்டு வரல? ஏன்
சார்.
நினைக்கிறாங்க, அதனால மாத்துறாங்க
இல்லை சார் சொல்கிறது வீட்டு வேலை செய்கிறவங்க சரியில்லைன்னா ஒரு ஆளை மாற்றி இன்னொரு ஆளை போட்டுக்கிறோம்ல,
திருநெல்வேலியில நிர்வாக ரீதியா கொண்டு வரல?
சார்.
அந்த
நீங்க எதுக்கு
என்ன சார் இது?
மாதிரியா சார்? ஒரு டிரைவர் சரியில்லை, சரி இந்த டிரைவர் மாற்றி இன்னொரு டிரைவரை போட்டுக்கலாம்.
எது உதாரணம் சொல்றீங்க? நீங்க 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 எதுக்கு எது உதாரணம் சொல்றீங்க?
சார் மண்டல தலைவர் சார் ஓட்டு போட்டவங்க கேட்பாங்கல்ல சார், அவங்களுக்கு என்ன விளக்கம்?
ஆ, ஓட்டு போட்ட கேண்டிடேட் சார் அவங்க.
அண்ணா இருங்க இருங்க இருங்க
அதெல்லாம் நாங்க கொடுக்க முடியாது, நாங்க ஜெயிச்சிட்டோம்ப்பா அப்படிதான்ப்பா பண்ணுவோம் அப்படிங்கிற மனநிலை ரொம்ப தப்பு இல்லையா?
இருங்க. அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது ஏற்கனவே நீங்க அறிவித்த வேட்பாளரெல்லாம் மீறி அதே அதிமுக சேர்ந்த வெற்றி பெற்ற ஒரு வரலாறுலாம் உண்டு.
ஐயோ என்ன சார், எதை கேட்டாலும் அண்ணா திமுகவை பாருங்க அண்ணா.
ஏன் ஏன்?
அப்ப ஒட்டுமொத்த கண்ணும் அண்ணா திமுக மேலதான் இருக்கு. புரிஞ்சிருச்சு. ரொம்ப நன்றி.